Welcome to my channel. என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் ஆல்ரெடி நான் நெயில் லிக்விட் எப்படி மேக் பண்ணும் அப்படின்ற ஃப்ரீ கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் போயிட்டு பார்க்கலாம். அதனோட லிங்க்கை நான் மேலே ஐ பட்டனில் அட்டாச் பண்ண. இந்த videosல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு mehanthi போடுவோம். ஸோ அது வந்து நம்ம பாதுகாக்கலைன்னா என்ன ஆகுன்னா கொட்டிடும். ஸோ அது அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதை எப்படி வந்து ப்ராப்பரான முறையில் பாதுகாக்கிறது, நான் எப்படி அதை பாதுகாத்தேன் அப்படின்றது தான் இந்த videosல பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய டேப், இது வந்து நாலு இன்ச்சு டேப்புன்னு சொல்லுவாங்க, கடையில் கேட்டால் கிடைக்கும். அதுக்கப்புறம் தண்ணி, ஃபெவிகால். ஃபெவிகால் தான் இதில் முக்கியம். ஸோ டேப்பு கூட அந்தளவுக்கு இல்லை. நான் ஒரு மூணு மெத்தடு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்குது, செலவு இல்லாமல் இருக்கோ, ஸோ அந்த மெத்தடை நீங்கள் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் என்ன மெத்தட் ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த ஃபெவிகால் வந்து நான் அந்த டிசைன் மேலே வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த பக்கம் இருக்குல்ல, ஸோ இதுக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடு வந்து நான் வந்து டேப் ஒட்டியிருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த டிசைன் வந்து இதில் ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த மெத்தடில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ இந்த டிசைன் மேலே வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு opposite side left left side வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா டேப் வந்து ஒட்டியிருக்கேன். ஸோ இதுதான் வந்து நான் ட்ரை பண்ண ஃபஸ்ட்டு மெத்தடு. ஸோ அப்படி தான் வந்து நான் இந்த மெஹந்தியை வந்து ஒரு மூன்றரை வருஷமாக வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்களே பாருங்கள், என்னோடய டிசைன்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கும். ஸோ கொஞ்சம் கூட வந்து உதிர்ந்திருக்காது. இப்போ நான் காமிக்கிற இந்த நோட்டு வந்து நான் இதில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு மூன்றரை வருஷம் ஆகியிருக்கும். இன்னமும் இந்த நோட்டு அப்படியே தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு இதுவுமே கீழே கொட்டலை. நான் எப்படி வரைஞ்சனோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ அது எப்படின்னா இந்த ஃபெவிகாலால் மட்டும்தான். ஸோ இன்னொரு டைப் என்ன அப்படின்னா, நான் வந்து ஏ ஃபோர் ஷீட்டில் போட்டு இந்த மாதிரி ஃபைலில் வந்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா அப்போ வந்து இன்னும் சேஃபாக இருக்கும். ஸோ இந்த மெஹந்தியை நான் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே இருக்கும். இந்த நோட்டு, இந்த ஃபைல் வந்து நான் சேவ் பண்ணி சேம் இதுலேயுமே நான் என்ன பண்ணேன்னா, ஃபெவிகால் வந்து எடுத்துட்டு தண்ணி லைட்டாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் போட்டு அந்த mehanthi மேலே போட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இது வந்து செகண்ட் மெத்தடு. ஃபஸ்ட்டு மெத்தடும் இதே மாதிரி தான் நோட்டாக நோட்டில் வந்து நான் போட்டேன். ஸோ நோட்டில் போடும்போது நான் போட்ட மெஹந்திக்கு மேலே இந்த ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு பின்பக்கமாக வந்து நான் செலோ டேப் வந்து ஒட்டியிருந்தேன். இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் ஏ ஃபோர் ஷீட்டில் தான் போட்டேன். ஸோ இதில் வந்து அப்படி அப்படியே வந்து நான் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அந்த டிசைனுக்கு மேலே ஃபெவிகால் வச்சு நான் அப்ளை பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதான்.
அந்த டாட் கூட எடுக்காமல் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டாட் கூட கீழே விழுந்திருக்காது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஃபெவிகால் வச்சு நான் போட்டிருப்பேன். ஸோ இதில் வந்து செல்லோ டேப் போட்டணும்னு அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா ஃபைலுன்னும் போது ஸோ எதுவுமே ஒட்டாது. ஏன்னா ஒரு ஷீட்டு ஒரு அந்த ஒரு கவர் இருக்கும், அந்த கவருக்குள்ளே தான் நம்ம வந்து ஏ ஃபோர் ஷீட்டையே வைக்க போகிறோம். ஸோ அதனால இதில் வந்து நீங்கள் செல்லோ டேப் போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ பாருங்கள், இன்னொரு மெத்தட் நான் காமிக்கிறேன், மூணாவதாக ஒரு மெத்தடு. ஸோ இதில் வந்து நான் மேலே மட்டும் ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன்னா வச்சுட்டேன். ஸோ மூணாவதாக ஒரு மெத்தட் வந்து நான் சொல்கிறேன், வெறும் செலோ டேப் மட்டும் ஒட்டுறது. இதோ இந்த டிசைன் ஆ இது பாருங்கள். ஸோ இதில் வந்து நான் செலோ டேப் தான் ஒட்டியிருக்கேன். இந்த ஃபோர் இன்ச்சு செலோ டேப்பை கட் பண்ணி பாதி பாதியாக ஒட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் செலோ டேப் கூட ஒட்டி உங்களோட மெஹந்தியை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கலாம். பட் எனக்கு வந்து இந்த செலோ டேப் வந்து அந்த அளவுக்கு எனக்கு செட் ஆகலை, எனக்கு பிடிக்கல. பட் ஆனால் அது நல்லா தான் இருக்குது, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் எனக்கு வந்து நான் எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன்னா, இப்போ காமிக்கிறேன்ல, ஸோ இந்த டிசைன்லாம் வந்து நான் ஃபெவிகால் வச்சு தான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் வந்து எனக்கு நல்லா இருக்குது. அந்த டிசைனுமே பார்க்க அப்படியே அச்சடிச்ச மாதிரி இருக்குது. ஸோ அதனால ஃபெவிகால் வச்சு போடுறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இதை இப்போ அதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டோ இல்லை ஒரு கப்போ எடுத்துக்கோங்க, உங்ககிட்ட இருக்கிறத எடுத்துகிட்டு ஃபெவிகால் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ப்ரஷ்ஷை வச்சு இந்த மாதிரி பாருங்கள், இது கொஞ்சம் திக்காக இருக்குது, ஓகேவா? ஸோ திக்காக இருந்துச்சுன்னா நம்மளால் அப்ளை பண்ண முடியாது, கஷ்டமாக இருக்கும். அதனால ஒரு ஒரு ட்ராப் வந்து ஒரு ட்ராப்லேருந்து ரெண்டு ட்ராப் வந்து நான் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த வாட்டரெல்லாம் மிக்ஸ் பண்ணியுமே எனக்கு வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு கன்சிஸ்டன்சி வரணும். அதாவது நம்ம அந்த mehanthi மேலே வச்சதுக்கு அப்புறமா mehanthi design மேலே வைக்கும்போது அப்படியே அழகாக அப்ளை ஆகணும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நான் வந்து லைட் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த கன்சிஸ்டன்சி தான். ரொம்ப தண்ணியாட்டம் இருந்தால் பேப்பர் ஊறிடும், அது வேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஸோ பார்த்தீங்களா, இந்த மாதிரி நான் இப்படி வச்சு சர்க்கிள் மோஷனில் சுற்றும் போது அந்த பேஸ்ட்டும் அழகாக சுற்றணும், எல்லா இடத்துலையும் அந்த பேஸ்ட் வந்து ஸ்ப்ரெட்டாக இருக்கணும். ஸோ இப்போ வந்து இந்த ப்ரஷ்ஷை வச்சு நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், அந்த ஃபெவிகாலை எடுத்து அந்த டிசைன் மேலே வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். நீங்கள் ரொம்ப போட்டு அழுத்தினாலும் என்ன ஆகும்னா, நம்ம போட்டிருக்க மெஹந்திலேருந்து ஒரு ப்ரௌன் கலர் ப்ரௌன் கலர் தானே இருக்கும் மெஹந்தி. ஸோ அதனோட கரெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப அழுத்துனீங்கன்னா போட்டு தேய்ச்சிட்டே இருக்கக்கூடாது, அதில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா விட்டுறணும், அவ்வளோதான். ஸோ அந்த மெஹந்தியோட கரெல்லாம் வந்து தெரியும். நீங்கள் ரொம்ப அதில் போட்டு தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா சைடில் வந்து ப்ரௌன் கலராக இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து என்னோட மெஹந்தியை நான் கிட்டத்தட்ட மூணு மூணு மூன்றரை வருஷமாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
ஸோ நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் எனக்கு பெஸ்ட்டான மெத்தட் வந்து இதுதான். ஃபெவிகாலில் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி காய வச்சிடணும். காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு திரும்ப காய வச்சிடணும். நல்லா ட்ரை ஆக விட்டுறணும். அதுக்கப்புறம் நான் என்னோடய ஃபைலில் எடுத்து வச்சுப்பேன். ஸோ நீங்கள் உங்களோட மெஹந்தி டிசைனை வேஸ்ட் ஆக்காமல் பேப்பரில் போட்டு கிழிச்சு போடாமல் இல்லை தூக்கி போடாமல் அந்த மாதிரி வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி நீங்கள் உங்களோட மெஹந்தியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒருத்தருக்கு கிளாஸ் எடுக்கிறதா இருந்தாலும் இல்லை உங்களுக்கு வர கிளைண்ட்டுக்கு நான் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் போடுவேன் அப்படின்றத காமிக்கிறதுக்காக இருந்தாலும் அது ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ நீங்களே வந்து உங்களோட மெஹந்தியை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் கிடைக்கும். நம்மளால் இந்த அளவுக்கு டிசைன் போட முடியுமா, வாவ் இந்த அளவுக்கு சூப்பராக நம்மளால் போட முடிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உருவாகும். ஸோ இது வந்து இன்னும் உங்களை மேன்மேலும் வளர்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நீங்கள் போட்ட மெஹந்தியை தூக்கி போடாமல் இந்த மாதிரி பேப்பரில் போட்டு அழகாக போட்டு அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதும் அந்த ப்ரெஷ்ஷை வந்து நல்லா கழுவி வச்சுருங்க, இல்லைன்னா அது அப்படியே ஒட்டிக்கும்.
ஸோ அவ்வளோதான். இந்த கிளாஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.